ஓம் புற்றாக எழுந்தருளிருக்கும் ருத்ர கபாலீஸ்வரர் பெரியநாயம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் காளீஸ்வரர் மங்கையச் செல்வி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் திருமுகமங்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் மூவேந்தரீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் வெள்ளிங்கிரிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஹலோ.
ஓம் பட்டீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.
சரிங்க, ஓகேங்க.
ஓம் கைலாயநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஆ சரி, ஓகேங்க.
ஓம் காசி விஸ்வநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஆ வந்துட்டேங்க, வந்துட்டேங்க.
ஓம் அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி என்று
நான் கூட்டிகிட்டு வந்துடுறேங்க, அப்படியே போயிட்டுங்க. நான் கூட்டிகிட்டு வந்தோடனே கரெக்டாக இருக்குமில்லங்க. ஆ சரிங்க.
குரோதி ஆண்டு இன்னும் வச்சுட்டாங்க.
சரி.
குரோதி ஆண்டு மாசி மாதம் பதினான்காம் நாள் புதன்கிழமையாக இன்று சிவனிரவு பெருவிழாக பெருவிழாவாக முதற்கால பூஜையானது ஆரம்பமாகவிருக்கின்றது.
எல்லா பக்கமும் சுத்தமாக இடம் இல்லை. ஒரு மணி நேரம்.
இப்பொழுது திருமஞ்சன ஆராதனையும் வழிபாடுகளும் பன்னிசையும் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பமாக வழங்கவிருக்கின்றோம்.
சரி, நான் போய் கம்ப்யூட்டரில் பார்த்து மாற்றி வச்சுக்கிறேன்.
இப்பொழுது வழிபாடானது தொடங்கவிருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். சரி, கொஞ்சம் பாட்டை வச்சுக்கோங்க. யாராவது
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கலைந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்ததில் என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்த கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ சிவாய. நாணதேது நீயதேது நடிவு நின்றதேதடா கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரே. ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 வென்றவே.
அஞ்சிலத்திலே பிறந்து அஞ்சலுத்திலே வளர்ந்து அஞ்சல்லரேல் அஞ்சல் அஞ்சல் எங்கள் எத்தனை மிண்டராய்த்திருந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அம்பலத்தை அம்பு ஒன்று அசங்கென்றால் அசங்குமோ? கம்பமற்ற பார்க்கடல் கலங்குமென்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ? செம்பொன்னம்பலத்திலே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் ஊயனும் எழுத்தின ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. கார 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 காவலூழி காவலன் போற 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 நுந்தி புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏம என்னும் நாமமே. ஓம் நவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே உட்கலந்து நிற்குமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
அரகர அரகர அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். ஐந்தமுத பிரியனுக்கு, பாலபிஷேகனுக்கு, தேனபிஷேகனுக்கு, நெய்யபிஷேகனுக்கு, இளநீற்று பிரியனுக்கு, தயிரபிஷேகனுக்கு, கரியபிஷேகனுக்கு அரகர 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 அரோகரம்.
என் அப்பன் அல்லவா அம்பலவாணனே ஆடிய பாதனே அம்பலவாணனே நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ? என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாய்.
அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். சந்தன பன்னீர் அபிஷேகனுக்கு, மாவபிஷேக பிரியனுக்கு, இளநீற்று பிரியனுக்கு, மஞ்சள் நீர் அபிஷேகனுக்கு அரகர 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 அரோகரம். ஏங்க புத்தகம் வேணுமா? கரெக்டா? அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். அரகர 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 அரோகரம். மந்திரமாவதும் நீரு, பானவர் மேலதும் நீரு, சுந்தரமாவதும் நீரு, துதிக்கப்படுவதும் நீரு. அரகர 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 அரோகரம்.
ஓம் நமச்சிவாய.
தந்திரமாவதும் நீரு. அரகர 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 அரோகரம்.
மலந்தோறும் ஒன்பது வாயிற் குடிகை மலங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி.
எழுந்தருளும் நாதருக்கு அரோகர. புற்றாக எழுந்திருக்கும் நாதருக்கு அரகர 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 அரோகரம். கட்டுணை பூட்டியோர் கடலில் வாய்க்கினும் நற்றுணையாவதே நமச்சிவாயவே. சிவசக்தி விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் எழுந்தருளும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் புற்றாக எழுந்தருளிருக்கும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் பிரசன்ன ஈஸ்வரர் பெரியநாயம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆருத்ரா கபாலீஸ்வரர் பெரியநாயம்மன் திருவடிகள் காடஈஸ்வரர் வங்கையச் செல்வி திருவடிகள் திருமுகந்தநாதர் திருவடிகள் திருந்தாட்குள்ளை அம்மை திருவடிகள் மூவேந்தரீஸ்வரர் முத்துமரகதவல்லியம்மன் திருவடிகள் வெள்ளியங்கிரிநாதன் மனோன்மணி அம்மை திருவடிகள் பட்டீஸ்வரர் பச்சநாயம்மன் திருவடிகள் கைலாயநாதன் பார்வதி திருவடிகள்
போற்றி போற்றி. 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 போற்றி போற்றி.
ஓம் கற்றவர்கள் உண்ணங்கனியே போற்றி, கலர்ந்தீர்ந்தார் செல்லுங்கதியே போற்றி, அற்றவருக்கு ஆரமுதும் ஆனாய் போற்றி, அல்லலறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி, வானவர்கள் ஓட்டும் மருந்தே போற்றி, செற்றவர்தம் புறமரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை அலனை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஒவ்வாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி இங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி என்று சிவனிரவு பெருவிழாவாக தொடங்கி முதற்கால வழிபாடானது நிறைவு செய்யும் வேளையாக இப்பொழுது எழுந்தருள் இருக்கும் எழுந்தருளும் நாதருக்கு பஞ்சபுராணத்திலிருந்து தேவாரமாக இறைவன் திருச்செவிக்கு மலர்ந்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
துணைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூ நீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அணிதில்லை சிற்றம்பலத்து அரணே. திருச்சிற்றம்பலம்.
இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பமாக மலர்ந்தருளவிருக்கின்றது.
அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேந்தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கு எழுந்தருள்வது இனியே.
திருவிசைப்பா இறைவன் திருச்செவிக்கு திருவாய் மலர்ந்தருளவிருக்கின்றது.
நீரணி பவளக்குன்றமே நின்ற நெற்றிக்கண் உடையதோர் நெருப்பே வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா ஆரணி சடையும் அற்புத கூத்தா அம்பொன் செய்யம் பலத்தே ஏரணி கொடியும் ஈசனே உன்னை தொண்டனே நீ செய்யுமாறிசையே.
திருவும் சொல்லிய சிவலோகநாயகன் சேவடிக்கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன். பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கலர உளறி உமை மணவாளனுக்கு ஆட்பாரும் விசும்பும் அறியும் பரிசினாம் பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம் இறைவன் திருச்செவிக்கு மலரவிருக்கின்றது.
சென்ற காலத்தின் பழுதிலாத்திரமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்றெழுந்தருளப் பெற்ற பேரதினால் எற்றைக்கு திருவருளுடையேன்.
இனி எதிர்கால திருவருளுடைய நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும்
நன்றியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்றொளியினால் கும் மேன்மையும் தனம் என்பார்.
வென்றிகொள் திருநீற்றின் ஒளியில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் அபிராமி அந்தாதி இறை திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்ய வேண்டும்.
ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
உதிக்கின்ற செங்கதிருச்சி திலகம் உணர்வுடையோன் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மெங்கொடி மென்கடின் குங்குமத்தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்ற விழித்துணையே.
உடையோன் மதிக்கும் ராமி கண்
பூத்தவளே புவனம் பதினான்கையும்
புவனம் நான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கலந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே
காத்தவளே கலந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி வந்
முகந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாள் தளர்வரி
கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் நலம் தரும்
தெய்வ
தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லெண்ண எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கண்களே.
தெய்வ வடிவும் தரும் அஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் எல்லாம் தரும் தெய்வம் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே.
திருப்புகழ் முருகப்பெருமான் முருகப்பெருமான் திருவடி திருச்செவிக்கு விண்ணப்பமாக மலர்கின்றது.
இதே படிச்சலாங்களா? முருகன் ஒரு பாட்டு ரெண்டு படிச்சிடலாமா?
ம் போட்டி இருந்தாலும் சொல்லி படிக்கலாம். ஏதாவது வேற போட்டி இருந்தால் சொல்லுங்க.
தோன்றின் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரி அஞ்சேலெனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகால் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் ஓராறு முகத்தானை உகந்தமயில் வாகனனை உம்பர் போற்றும் ஈராறு கரத்தானை என எளிமை கொண்டானை எழில் சேர் நீபத்தாரும் புயத்தானை அசுரர்களை தெளிந்தானை தரணி சீராரும் பலத்தானை சேரியககுவனை சேர்ப்பாம். பக்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மாதிருப்புகழ் பாடி முத்தனாமாறனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமாதான சத்குணர்நேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சக்தினி பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே, வெற்றி வேலாயுத பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பழனியங்கிரிவானுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, மருகாசலமூர்த்திக்கு, சந்திரகிரி வேலாயுசாமிக்கு, கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும்
அரோகரா. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நினைந்தெழுத்தை
அஞ்செழுத்தை சொல்லா
சொல்லா
சொல்லா பிழையும் துய்யா பிழையும் தொழா
பிழையும் துதியா பிழையும்
எல்லா
பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியே கம்பனே.
பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
வையம் நீடுக மாமலை
வையம் நீடுக மாமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நெறிதான் தழைத்தோங்குக தெய்வமென்று நீர்தான் சிறக்கவே.
சைவ நன்னறிதான் தழைத்தோங்குக தெய்வ வெந்திருநீர்தான் சிறக்க. வளாது ஒழிக மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
சுரக்க மன்னன் அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நன்மறை நற்றவம் மென்மைகொள் செய்வர் உலகமெல்லாம்.
கண்ணினில் மணிய கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமீதி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்புறம் யோம திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்பனடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கருவாகியோடும் முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மந்திரமாவதும் நீரு, வானவர் மேலதும் நீரு, சுந்தரமாவதும் நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவதும் நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம்.
வாங்க, விபூதி வாங்கிட்டு வாங்க, அப்புறம் வாசிக்கிறேன் வாங்க. விபூதி விபூதி வாங்க.